சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Aanmeegaa Unmaigal சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். ராசிக்கு ஆறாவது வீடு கன்னி ராசி. அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படித்த ஜாதகம். டாக்டருக்கு படிக்கலாம், டாக்டர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் படிக்கலாம், ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்பு படிக்கலாம், நர்ஸ் ஆகலாம், எம்பிபிஎஸ் ஆகலாம், டென்டல் டாக்டர் ஆகலாம், ஸ்கின் டாக்டர் ஆகலாம். பார்ட் ஆஃப் the பாடியில ஏதாவது ஒரு ஸ்பெஷலிஸ்டா ஆகக்கூடிய அமைப்பு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஜாதகம் உல்டாவானா நீ ஆம்புலன்ஸ் கூட ஓட்டலாம், ஹாஸ்பிட்டல்ல ஆயா வேலை கூட பார்க்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு தன்மை உடைய ஜாதகம் கன்னி ராசி. ஏன்னா தாய்மை குணம் உடைய ராசி, பாசம் உள்ள ஒரு ராசி. நோயாளிகளை தான் குடும்பத்தில் உள்ளவர்களை போல அரவணைச்சு அவங்களுக்கு அன்பையும் பண்பையும் சொல்லி மாத்திரை மருந்தை கொடுத்து குணமாக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்த ஒரு ராசி பெண் ராசி. புதனுக்கு அதிபதி, நல்ல முக பார்வை இருக்கும், வெள்ளை கோட்டு போடக்கூடிய தன்மை இந்த கன்னிராசி நேர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. இல்லைன்னா பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு, சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கணக்கு வழக்கு எழுதக்கூடியவங்க, இப்படி படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்களும் இந்த கன்னிராசிக்காரங்கள் இருக்கு. கலைத்துறையில பிரகாசம் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் உள்ளவங்களும் இந்த கன்னிராசிக்காரங்க. விற்காத பொருளை விற்கக்கூடிய தன்மை உடையவங்களும் இந்த கன்னிராசி நேர்கள். ஆனா பெண்ணா பிறந்தா சிஸ்டர் ஜாதகம்தான், கன்னியாஸ்திரி ஜாதகம்தான். உடல் வந்து பருமன் ஆகாது, மெல்லிய உடம்பாத்தான் இருக்கும், அரவணைக்கக்கூடிய ஒரு உடம்பு தான். ஆனா ஏமாறுவீங்க வாழ்க்கையில. ஒரு குறிப்பிட்ட காலத்துல நீங்க ஏமாந்து வாழ்க்கையுடைய தன்மையை கசப்பாக்கிட்டு இதுக்கு மேல வாழ்க்கை எனக்கு இந்த இல்லற வாழ்க்கை வேண்டாம், பற்றற்று போகக்கூடிய ஜாதக அமைப்பு இந்த கன்னிராசி. பெண்களா பிறந்தா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சுக்குள்ள கல்யாணம் பண்ணியே ஆகணும். காலதாமதமான கல்யாணம் ஆச்சுன்னா கல்யாணம் நடக்கிறது கொஞ்சம் தாமதம். இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒரு வயசுல தான் கல்யாணம் நடக்கும். இதே போல இந்த கன்னிராசி நேயர்கள் காதலை முன்படுத்துவீங்க, முன்ன நிப்பாட்டுவீங்க, ஏமாற்றம் அடைவீங்க. இது விதி. அப்படிப்பட்ட ஒரு தோஷம் உங்களுக்கு இருக்கு, இரு தாரத்து தோஷம் இருக்கு. ஏன்னா கன்னிராசியை ஹஸ்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு அதிபதியான ஒரு ராசியா இருந்தாலும் குறிப்பிட்ட காலத்துல நாக தோஷம் உங்களுக்கு வந்துடும். சித்திர நட்சத்திரம்னு சொல்லிட்டாங்களே ஒரு கட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குருவுடைய ஆதிபத்தியமாகி இல்லறம் பற்றட்டு போயிடும். இப்படியாப்பட்ட ஒரு தருணம் உடைய ராசிக்காரங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. தாம் முன்னோர குலதெய்வத்தை இப்படி முறையா வழிபட்டு தாய் தகப்பன் பேச்சை கேட்டு டீனேஜை தாண்டிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ஒரு ஸ்டெப் உயர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அடுத்து படிப்பு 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 படிப்புன்னு போய்கிட்டு இருக்கும். இல்லைன்னா ஏமாறக்கூடிய தருணம் உடைய ராசி இந்த கன்னி ராசி. பொதுவா இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு வந்து முன் உதாரணம் கொடுக்கலாம். எந்த வேடம் கொடுத்தாலும் நடிப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு சாதாரண நாடகத்திலேயோ பெரிய ஒரு படத்துலையோ நடிக்கணும்னா அவங்களுடைய தன்மை, முக பாவனம், அந்த பாடி லாங்குவேஜ், பாடியோடைய அட்மாஸ்பியரு, இந்த முடியை மாத்திக்கிறது, ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறது, இந்த பேச்சை மாத்துறது எல்லாமே இந்த கன்னிராசி தான். காலதாமதமாக நடக்கக்கூடிய திருமண ஏற்பாடுகளும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நாகதோஷமே இருக்கு. கன்னிராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. அந்த கேதுன்னு இருக்கிற ஒரு பாம்பு இருக்கிறனால உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டம்தான் படணும். ராகு கேதுக்கு கேதுக்கு ஒரு எதிரின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த விஷ்ணு பெருமான் சொல்லக்கூடிய கன்னிராசி. உச்ச நிலைக்கு போனாலும் கீழே தான் விழுவீங்க. பெரிய ப்ராஜெக்ட் போட்டாலும் கீழே தான் வரக்கூடிய சறுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏமாற்றம் அடையக்கூடிய ஜாதகம், கவனம் தேவை. பெண்களா இருந்தா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வீணான அவப்பேறு அவமானங்கள் உங்களுக்கு வரும். ஒரு ஆணால ஒரு அவப்பான் அவமே அவப்பேறு வரும். தாய் தகப்பன் சொன்ன ஆணோ பெண்ணோ கெட்ட மாட்டீங்க. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய அமைப்புக்கு நீங்களாத்தான் ஒரு துணையை ஏற்படுத்திக்குவீங்க. அது விபரீதத்துல முடியக்கூடிய நேரம் உண்டு. அந்த மாதிரியான ஒரு தருணத்திலிருந்து மாட்டாம இருக்கணும். நீங்க படிங்க, நல்ல படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஜாதகத்துல ஒண்ணு இந்த கன்னிராசியும் கூட. அப்ப கன்னிராசிக்காரங்கள் பொதுவா விஷ்ணு பெருமான வழிபட்டு, தாம் முன்னோரை வழிபட்டு, குலதெய்வத்தை வழிபட்டு, தாய் தகப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்தா உங்க வாழ்க்கை இன்பம் காணும். ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மையில கன்னிராசிக்கு ஒரு பங்கு உண்டு. சிம்ம ராசி அற்புதமான ராசி படைச்சவங்க, தாய்மை உள்ளம் கொண்டவங்க, நம்புனவங்களை ஆதரிக்கக்கூடியவங்க, அங்காளி பங்காளி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. ஆனா ஆண் ராசி உழைச்சி தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய உழைக்கக்கூடிய ஒரு ராசி ஆண் ராசி. பல நஷ்டம் பல கஷ்டம் அவப்பெயர்களை சந்திச்சக்கூடிய இந்த சிம்ம ராசிக்கு குரு பலன் இருக்கு. ரிஷபத்துல குரு பெயர்ச்சி ஆனனால, சுக்கிர பகவான் வீட்டுல குரு பெயர்ச்சி ஆனனால தடபட்ட சுபகாரியம், திருமணம் விரைவில் நடக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும். அப்படி கால தாமதமான திருமணங்கள் நடந்திருக்கிற சூழ்நிலை வந்திருந்தா இந்த வருஷம் இந்த ஐப்பசி மாசத்துக்குள்ள திருமண பேச்சு எடுபடும். சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு தாரம். ஜாதக ரீதியா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெண்ணுடைய தொடர்பு வரலாம். இருபத்தி அஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் காட்சி நடக்கக்கூடிய நேரம் வந்தாலும் நிற்காது. இது விதி இந்த ஜாதக அமைப்புக்கு. அதுவும் ஒரு திருமணம் நடந்த ஒரு யோகம்தான், அமைப்பு தான் உண்டு. வரக்கூடிய ஐப்பசி சுபகாரியங்கள் நடக்க போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாவது வீடு கும்பராசி. கும்பராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த சனி பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டுல கும்பராசியில இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல சிம்ம ராசிக்காரங்களும் மதி மயங்கிருப்பீங்க ஒரு பெண்ணுடன். ஒரு ஆணா இருந்தா பெண்ணுடன் மதிமயங்கிருப்பீங்க, பெண்ணா இருந்தா ஆண் கூட மதிமயங்கக்கூடிய தன்மை உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது ஒரு இன்ஸ்டன்ட்னே சொல்லிட்டு போயிடலாம். இது விதியுடைய விளையாட்டு. சிம்மராசிக்காரங்க புதுசா வண்டி வாங்கக்கூடிய தன்மை வரப்போகுது. கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. உங்க தாயோடைய பேச்சை கேட்டீங்கன்னா தகப்பன் பேச்சு எடுபடாது. அம்மா, சித்தி, பெரியம்மா இவங்களுடைய பேச்சு எடுபடும். தன்னுடைய மாமியார் மாமனார் மாமனார் பேச்சுகள் எடுபடும். இவங்களுடையே பிரயாணிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க யோகக்காரு. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆண் ராசி தான். அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாட்டு வரக்கூடிய நேரங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனிமே தான். பல கோயில்கள் ஏறி இறங்க போறீங்க, பல கோயில்களுடைய சக்திகளை எடுத்துக்க போறீங்க. இப்படி தாயோடைய பலமும் தெய்வத்தோடைய பலமும் இருந்தா தான் உங்களுக்கு யோக தசையே வரக்கூடிய நேரம் இந்த ஐப்பசி மாசம் வரைக்கும். ஐப்பசி மாசம் அடமலை முடியறதுக்குள்ள உங்களுக்கு யோகம்தான்.